அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் இந்தந்த மாவட்டத்துக்கு தான் லீவ் வரும், இந்தந்த மாவட்டத்துக்கு லீவ் வராது அப்படிலாம் நான் எதுவுமே சொல்ல போகிறதில்ல இந்த வீடியோவில். ஏன்னா நான் அப்படியே உங்களுக்கு சொன்னாலும் லீவு விட போகிறது இல்லை, அதான் உண்மை. அப்படி அதையும் மீறி லீவ் விட போகிறாங்கன்னா நம்ம சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, நாகப்பட்டினம் இது போல் மாவட்டத்துக்கு நாளை விடுமுறை ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துக்கிறாங்க. விடுமுறை வருமானு எனக்கு தெரியல. ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸாம் போயிட்டு இருக்கு. அதனால் யோசித்து மழையை எப்படி இருக்குது பார்த்துட்டு தான் லீவ் விடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எல்லோரும் ஸ்கூல் போகிறதுனா போங்க, காலேஜ் போகிறதுனா போங்க. அவெல்லாம் நான் சொல்ல முடியும். நான் இந்த வெதரை என்னால் கெஸ்ஸே பண்ண முடியல யாராலையும். அதுக்கப்புறம் நேற்று நான் வீடியோ போடுவேன் சொல்லியிருந்தேன் 6:30 or 6 o'clock. என்னால் போட முடியல. ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு தான் லீவே விட்டுருந்தாங்க. ஆனால் நான் நிறைய மாவட்டத்துக்கு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன் அது விடலை, ஏன் இந்த மழை பெய்யல, என்ன சொல்கிறாங்க இந்த வானிலை மையம்? அவங்க சொல்கிறத வச்சு நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். ஆனால் அவங்க கெஸ்ஸிங்கே தப்பாகுது. சரி விடுங்க, இயற்கையை யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து அதான் பார்த்துட்டு பொறுமையாக ஒரு 8 o'clock கிளம்புங்க. ஏன்னா நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற வழியில் லீவுன்னு சொன்னால் உங்களுக்குலாம் கஷ்டமாகும். அதனால நான் சொல்கிறேன், இன்றைக்கி 6 மணிக்கு 6:30 மணிக்கு கண்டிப்பாக வீடியோ இருக்குது, மறக்காமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்டாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, நான் சொன்ன இந்தந்த மாவட்டம், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, இந்தந்த மாவட்டத்துக்கு விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆரஞ்சு அலர்ட்டை விட்டுக்கிறாங்க. அது உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து மழை வீடியோத்தை பார்த்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இன்னைக்கு வீடியோ கண்டிப்பாக இருக்குது. இப்போ நம்ம சேனலுக்கு வியூஸ் கம்மியாகிட்டே போகுது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.